அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 5 அணிகள் இருக்கு.
அணிகள் இருக்கணும். 5 முனை போட்டி அப்படின்னு சொல்லி வந்தால் அது வந்து யாருக்கு ஆதாயமாக இருக்கும் அரசியல் என்றால், தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் என்ன சொன்னார்? துணை முதல்வர் பண்ருட்டிக்கு வெள்ள நிவாரணத்துக்கு வரும்போது எதிர்கட்சி எம்எல்ஏவாக இருந்தால் கூட நாகரிகம் கருதி அழைத்திருக்க வேண்டும். நான் கூட்டணி கட்சி எம்எல்ஏ, எனக்கு அழைப்பே விடுக்கவில்லை. கூட்டணி கட்சி தலைவராக இருந்து கூட பேச முடியவில்லை. அப்படின்னா எங்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்றார். இப்போ திருமா கிட்டத்தட்ட அதே நிலைமையில் தானே இருக்காரு. திருமா, கொங்கு ஈஸ்வரன், வாழ்வுரிமை கட்சி எங்களை மதிப்பதில்லை, உரிய மரியாதை கொடுப்பதில்லை. கூட்டணி கட்சிகள் வந்து வருத்தத்துடன் இருக்கின்றன. திமுக இந்த வருத்தத்தை உணர்ந்து அவர்களை வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி தெரியல. திமுக தலைமை என்ன நினைக்கிறது, எங்கே போயிட போகிறாங்க, அப்படி அஃபிஷியலாவோ அன்அஃபிஷியலாவோ ஒரு சில கோடிகள் கொடுத்தால் வந்து விட்டு போகிறாங்க.
கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் அவருடைய சட்டமன்றத்திற்கு உட்பட்ட ஒரு மருத்துவமனையில் போய் ஆய்வு செய்கிறாரு. அது ஏன் அப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குது, எதுவுமே சரியில்லையே, மருத்துவமனை வளாகத்தில் இருந்த அதிகாரிகள்கிட்ட கேள்வி கேட்கிறாரு.
அது சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, எம்எல்ஏன்ற முறையில் மரியாதை இல்லைன்னு சொல்கிறார். எங்கே இருக்கார் அவர்? ஆளுங்கட்சி கூட்டணியில்.
லண்டன் போயிட்டு வந்த பிறகு அண்ணாமலையோட அணுகுமுறையில் ஒரு மாற்றம் வந்திருக்கு.
இந்த லண்டன் பயணத்தின் போது அவருக்கு சில அறிவுறுத்தல்கள் வந்து செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. பிரம்மாண்ட கூட்டணி அமைப்போம்னு எடப்பாடி சொன்னார். அதில் வந்து பாஜக இருக்குமா இருக்காதான்னு அவர் கமிட் பண்ணாமல் சொன்னார். இந்த கூட்டணி விஷயத்தில் வேலுமணி தங்கமணி பாஜக கூட்டணியை ஏற்க தயாராக இருப்பது போலத்தான் செய்திகள் வருகின்றன. கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது தெரியுது. இந்த கருத்து வேற்றுமைக்கு காரணமே எடப்பாடி இப்படியும் அப்படியுமா பேசுகிறாரு. கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வழவழா குழகுழான்னு பேசுகிறாரு.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரும் தமிழக அரசியல் மற்றும் திரிசக்தி இதனுடைய ஆசிரியருமான திரு thiri sakthi sundararaman அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ, சொல்லுங்கள்.
இந்த வாரம் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது குறித்து தங்களுடைய பார்வைகளை
கட்டாயம் சொல்லுங்கள்.
முதல்ல இன்றைக்கு காலையில் கொங்கு ஈஸ்வரன் அவர்கள் அவருடைய சட்டமன்றத்திற்கு உட்பட்ட ஒரு மருத்துவமனையில் போய் ஆய்வு செய்கிறாரு. அது ஏன் அப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குது, எதுவுமே சரியில்லையே, ஒரு எம்எல்ஏவாக எனக்கு மதிப்பே தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப சரமாரியாக அந்த மருத்துவமனை வளாகத்தில் இருந்த அதிகாரிகள்கிட்ட கேள்வி கேட்குறாரு. கூடவே பத்திரிகையாளர்களையும் அழைச்சிக்கிட்டே போய் ஒரு மருத்துவமனை ஆய்வை மேற்கொண்டிருக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது சார் அது?
இல்லை, இதை பொதுவாக சொல்லப்போனால் இந்த கம்ப்ளைண்ட், இந்த புகார், அதாவது மருத்துவமனைகளில் வந்து சரியான மருத்துவ இது வந்து உதவி மக்களுக்கு கிடைப்பதில்லை என்பது இந்த திமுக ஆட்சியில் கடந்த 3 ஆண்டுகளில் அதிகமான புகார்கள். அதனால் அதிமுக ஆட்சியில் புகாரே வரலன்னு நம்ம சொல்ல வரல. ஒரு ஒப்புமையில் பார்த்தால் கொஞ்சம் அதிகமாக தெரியுது.
ஆனால் கொங்கு ஈஸ்வரன் இத்தனை நாட்கள் அமைதியாக இருந்துட்டு
இல்லை, அதுதான் நான் வர்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா சென்னையில் அந்த மருத்துவமனையில் ஒரு தம்பி விக்னேஷ்ங்கிறவர் வந்து அந்த ஒரு அரசு மருத்துவமனையில் வந்து ஒரு டாக்டரை வந்து மருத்துவரை வந்து கத்தி எடுத்து குத்திட்டார்.
ஜாமீன்
அது வந்து ஒரு அது அவரை கைது பண்ணாங்க, போனாங்க. மறுநாளே வந்து வேற ஒரு இளைஞர் வந்து சரியான மருத்துவ உதவி இல்லாமல் இறந்து போயிட்டார். இதுக்கப்புறம் ஒரு 4 நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா அங்கே மின்வெட்டு, ஐசியூலேயே மின்வெட்டு. ஐசியூவில் மின்வெட்டு வந்தால் என்ன ஆகுது? இந்த வெண்டிலேட்டர் ஆக்சிஜன் வைக்கிறவன் ஒரு அரை மணி நேரம் தாங்குவான், 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இல்லைன்னா மின்வெட்டு வரக்கூடாது. மின்வெட்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட்டர் இருக்கணும். அப்போ ஜெனரேட்டரை சரியாக மெயின்டைன் பண்ணலை. நம்ம சுப்ரியா சாகு கூட அதுக்கு ஏதோ ஒரு முட்டுக்கட்டி ஏதோ இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு ஏதோ பதில் சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் சுகாதாரத்துறை செயலாளர். எதுக்காக சொல்கிறேன்னா, மருத்துவத்துறையை வந்து ஏன் வந்து அப்படி வந்து அவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள்னா அதில் பல காரணங்கள் இருக்குது. அதில் இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த விக்னேஷ்ன்ற பையன் போய் அந்த ஸ்டான்லியா இங்கே தானே அந்த குத்திட்டு வந்தார். அது நடந்தது எந்த மருத்துவமனை, எந்த மருத்துவமனையும் அந்த மருத்துவர் அரசு மருத்துவர் வேறு ஒரு தனியார் மருத்துவமனை, அந்த மருத்துவமனை திமுகவை ஒரு முக்கிய புள்ளிகளுடைய மருத்துவமனை என்று சொல்லப்படுவது, நம்பப்படுவது. தனியார் அங்கேயும் வேலை பார்க்குறாரு. அரசு மருத்துவர் எப்படி தனியார் மருத்துவமனையில் வேலை பார்க்கலாம்?
அதுக்கான ஆதாரங்கள்லாம் காமிச்சாங்க, அங்கேயும் வேலை பார்க்க தான் செய்கிறாரு அப்படின்னு.
பாண்டார். அது வெளியே வந்துச்சு. அப்போது அவர் வந்து என்ன ஆயிடுதுன்னா, அப்போ அவர் மேலே கை வைக்க முடியாது. நீங்கள் ஏன் சரியாக மருத்துவம் பார்க்கலன்னு அவர் பேரில் கை வைக்க முடியாது. ஏன்னா அவர் முக்கியமான புள்ளிகளுக்கு உண்டான மருத்துவமனையில் அவர் வந்து டாக்டராக இருக்கார். ஸோ இப்படி எங்கே பார்த்தாலும் வந்து ஆளுங்கட்சி சார்பாக இருப்பதால் அவர்கள் தவறு. இது வந்து கள்ளசாராயம் விஷயத்துலேயும் 2 எம்எல்ஏ அவங்க உதயசூரியன், வசந்தம் கார்த்திகேயன் பேரில் குற்றச்சாட்டுகள் வந்தது. கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் காய்ச்சதில் அவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு. அது நிரூபணமாச்சா இல்லையாங்கிறது இதுக்கப்புறம் தான் தெரியுமே ஆகுதுன்னு. பட் எதுக்காக சொல்கிறேன்னா, எங்கெங்கெல்லாம் வந்து குற்றங்கள் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் வந்து ஆளுங்கட்சி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எடுத்துங்க. இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து ஆளுங்கட்சியான திமுகவோட தொடர்புடையவர்கள், சார்புள்ளவர்கள், இல்லை நிர்வாகிகள், சில சமயம் எம்எல்ஏக்கள் இவர்களே வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது அது ஏதாவது வந்து அவங்க பேரில் வந்து இதுன்னு சொன்னால் கூட அது கண் துடைப்பாக இருக்கிறது. இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது போதைப் பொருள் வந்து யாரும் வந்து யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லி முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து டிவியில் வந்து அரை மணி நேரத்துக்கு கொடுத்துருவார். அந்த விளம்பரம் வருது, நான் ஒரு தந்தையாக கேட்டுக்கொள்கிறேன். அதெல்லாம் சரிதான். காவல்துறையை தான் கண்டுபிடிக்கணும். இங்கே இந்த காட்டாங்குளத்தூரில் கூட ஒரு 2000 கிலோவோ நம்ம பிடிச்சாங்க. 500 காவல்துறையினர் வந்து ஒரு தனியார் கல்லூரி அந்த ஹாஸ்டலில் வந்து பிடிச்சாங்க. அதை ஒட்டி உள்ள இடங்களில் பிடிச்சாங்க. அந்த இடங்களுக்கு 2000 கிலோ எப்படி போய் சேர்ந்தது? முதல்ல ஒரே நாளில் சேர்ந்துருக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துருக்கணும். அப்படி வந்து சேர்ந்தது. அது மட்டும் இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா 5 காவலர்கள், போலீஸ்காரர்கள் 5 பேர், அதில் 2 பேர் வந்து மதுவிலக்கு பிரிவை சேர்ந்தவர்கள். இவர்கள் மெத்தட்டின் விற்பதற்கு விற்று மாட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ கருப்பு ஆடுகள் எங்கே இருக்குது? மதுவிலக்கு பிரிவிலேயே போதைப் பொருள் கடத்துறவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் காவல்துறை வந்து எந்த அளவில் செயல்படுகிறது, காவல்துறை முதல்வரின் கீழ் வருகிறது. அப்போது ஆட்சியை குற்றம் சாட்டுவதில் புகார்கள் எழுவது வந்து இயல்பான விஷயம். இப்போ நம்ம நீங்கள் கொங்கு ஈஸ்வரனுக்கு வரோம். கொங்கு ஈஸ்வரன் சொல்கிறாரு, மருத்துவ இது சரியில்லை, அங்கே மருத்துவ பணி சேவை மக்களுக்கு சரியில்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. அது சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? எம்எல்ஏன்ற முறையில் மரியாதை இல்லைன்னு சொல்கிறார். எங்கே இருக்கார் அவர்? ஆளுங்கட்சி கூட்டணியில். 4 நாள் முன்னால் வாழ்வுரிமை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் என்ன சொன்னார்? இதே தான் சொன்னார். துணை முதல்வர் பண்ருட்டிக்கு வெள்ள நிவாரணத்துக்கு வரும்போது எதிர்கட்சி எம்எல்ஏவாக இருந்தால் கூட நாகரிகம் கருதி அழைத்திருக்க வேண்டும். நான் கூட்டணி கட்சி எம்எல்ஏ, எனக்கு அழைப்பே விடுக்கவில்லை. கடலூர் அந்த அந்த மாவட்டம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் பண்ருட்டி, கடலூர் அந்த பகுதியில் போகும்போது என்னுடைய தொகுதிக்குள்ளே போகும்போது கூட எனக்கு வந்து என்ன அதுக்கு என்ன அது சொல்லும்போது கொஞ்சம் அதை தாண்டி கடுமையாக பேசுகிறார். எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க வந்து டைரெக்டாக அமைச்சர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர்களோட நிர்வாகிகளோட மூத்த நிர்வாகிகளோட நான் வந்து பேச முடிஞ்சது. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உதவியாளர்கள் பிஏ மூலமாக தான் பேசுகிறாங்க. அமைச்சர்கள் வந்து நேரில் அவங்ககிட்ட கூட்டணி கட்சி தலைவராக இருந்து கூட பேச முடியவில்லை. அப்படின்னா எங்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்கிறார். அவருக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரே பதில் தான், ஐயா சொந்த அத்தை தூத்துக்குடியில் எம்பியாக இருக்காங்க, அவங்களே கூப்பிடல. அவங்க தொகுதியில் வெள்ள நிவாரண நிகழ்ச்சிக்கு போகும்போது அவங்க கூப்பிடலங்கிறதுனால தான் அவங்க வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு சிங்கப்பூர் போயிட்டாங்கன்னு ஒரு செய்தி உண்டு. மொத்தம் அந்த விழாவுக்கு அவங்க வரல. கீதா ஜீவன் அமைச்சர் இருந்தாங்க, துணை முதல்வர் இருந்தாரே தவிர அவங்க கனிமொழி அவர்களுடன் நான் தொலைபேசியில் பேசிவிட்டேன், அவர் சிங்கப்பூரில் இருக்கிறார்னு சொன்னார். சிங்கப்பூருக்கு போனதே சரியாக முறையாக அழைப்பில்லை என்பதற்காகத்தான் போனார்கள் என்று ஒரு தகவல் அடிபடுகிறது. அவங்க குடும்பத்துக்குள்ளேயே உள்ள ஒரு எம்பிக்கே அவங்க வந்து அழைப்பு விடலை அப்படின்னு சொன்னால் வேல்முருகனோ இல்லை கொங்கு ஈஸ்வரனோ வருத்தப்படுறது நியாயம். ஆனால் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இப்போ திருமா கிட்டத்தட்ட அதே நிலைமையில் தானே இருக்கார். அதிகார பகிர்வு வேணும்னு சொல்லிட்டு சொல்ல போக அது சிக்கலாகி ஆதவர்ஜுனா வடிவில் வந்து இப்போ ஆதவர்ஜுனா வெளியே இருக்கார். ஆதவர்ஜுனாவை வெளியே அனுப்பிச்சது கூட வந்து ஒரு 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 அரேஞ்ச்மெண்ட், ஒரு செட்டப் தான் சொல்கிறாங்க. எனவே இனிமேல் ஆதவர்ஜுனா எது பேசினாலும் thirumaavalavan கேள்வி கேட்க முடியாதுல்ல, அவர் ஒரு தனிப்பட்ட மனிதராகிவிட்டார். அப்போ அது வேறு விதமாக விஜயுடன் அந்த தொடர்பை வந்து இன்னும் வந்து திருமா வந்து வைத்து கொண்டிருக்கிறார். அந்த கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள், ஏன்னா அவரும் திருமாவும் பேசும்போது கூட்டணியை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேர்தல் நெருங்கும் போது தான் பேசணும்னு சொல்லணும். அதுக்கு முன்னால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம், எங்களை பிரிக்க சதி நடக்கிறது அப்படி இப்படின்னு கொஞ்சம் அந்த மாதிரிலாம் ஒரு உணர்ச்சிகரமாலாம் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டோன் வித்தியாசப்படுது. ஆக திருமா, கொங்கு ஈஸ்வரன், வாழ்வுரிமை கட்சி, இப்படி திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருக்குமே என்ன ஒரு புகார்னா, எங்களை மதிப்பதில்லை, உரிய மரியாதை கொடுப்பதில்லை, தேர்தல் வரும்போது எங்களை பயன்படுத்தி கொண்டு இப்பொழுது மற்ற சமயங்களில் ஆட்சி நிர்வாகத்தும் போது அவங்க அந்த எம்எல்ஏவாக வந்துட்டு அதுலேயும் வந்து இப்போது வேல்முருகன்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நின்னது வந்து உதயசூரியன் சின்னத்தில். டெக்னிக்கலாக அவர் வந்து திமுக எம்எல்ஏ,
கட்சித்தாவல் தடை சட்டம்.
டெக்னிக்கலாக அவர் திமுக எம்எல்ஏ. அப்போ நீங்கள் அவர் கூட்டணி கட்சி தலைவருங்கிறது ஒன்று, திமுக எம்எல்ஏ டெக்னிக்கலாக அப்படிங்கும்போது அவரை வந்து அவருடைய தொகுதியில் வந்து அவருக்கு அழைப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு நியாயமற்ற விஷயம், ஒரு அடிப்படை அரசியல் நாகரிகம் வந்து இல்லாத ஒரு விஷயம். இதை வந்து ஏன் வந்து திமுக தலைமை உணரவில்லை என்று தெரியவில்லை. அப்படியானா ஒரு கேள்வி வருது, அப்படின்னா வந்து அவங்க வந்து சர்வாதிகாரியா, என்னை நம்பி தான் நீங்கள்லாம் இருக்கீங்கன்னு. இல்லை ஒரு கால் வந்து எங்கே போயிட போகிறாங்க, ஏதோ சொல்லுவாங்க, தேர்தல் வந்ததுன்னா ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்பாங்கன்னு ஒரு பேச்சு. தமிழ்நாட்டில் ஸ்வீட் பாக்ஸுங்கிறதுக்கு தனியான ஒரு சிறப்பான அர்த்தம் உண்டு. நீங்கள் நானும் ஸ்வீட் பாக்ஸுன்னா நம்ம எங்கேயாவது பக்கத்தில் ஒரு கடையில் ஒரு ஜிலேபியோ ஜாங்கிரியோ வாங்கி சாப்பிட்டா, அது லட்டுவோ வாங்கி சாப்பிட்டா அது ஸ்வீட் பாக்ஸு. அரசியல் ரீதியாக ஸ்வீட் பாக்ஸுனால் ஒரு ஸ்வீட் பாக்ஸுன்னா 1 கோடின்னு ஒரு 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 இந்த என்ன சொல்லுவாங்க, அன்அஃபிஷியலாக ஒரு வழக்கமாக பேசப்படும் ஒரு விஷயம். அப்போது திமுக தலைமை என்ன நினைக்கிறது, ஒரு கால் வந்து என்ன அந்த சமயத்தில் இவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துட்டு போவோம். அதிகாரப்பூர்வமாக இப்போ மார்க்சிஸ்ட் கட்சி கொடுத்தாங்க 10 கோடி 15, இவங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்தாங்க போன முன்னால் அதான் தேர்தலின் போது
ஆனால் வேல்முருகன் நிறைய குற்றச்சாட்டுகளை திமுக மேலே பகிரங்கமாக வெளிப்படையாக.
வச்சுட்டு சொல்கிறாரு, நாங்கள் வந்து நிர்வாகிகளுடன் பேசி கூட்டணியில் இருப்பது பற்றி நாங்கள் பரிசீலிப்போம் அப்படிங்கிறார். அதுதான் சொல்கிறேன். இப்போ மொத்தம் திமுகவை விட்டு இந்த பறவைகள் பறந்து செல்கிறார் போல் வந்து கூட்டணி கட்சிகள் வந்து வருத்தத்துடன் இருக்கின்றன. திமுக இந்த வருத்தத்தை உணர்ந்து அவர்களை வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி தெரியல. அவங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி தெரியுதுன்னா, எங்கே போயிட போகிறாங்க, அப்படி போனால் என்ன, அவங்களுக்கு அஃபிஷியலாகவோ அன்அஃபிஷியலாகவோ ஒரு சில கோடிகள் கொடுத்தால் வந்து விட்டு போகிறாங்க. அவர்களை, அதாவது அவர்களுடைய தன்மானத்தை விலை பேசுவதாக தெரிகிறது.
ஆனால் இப்போ இவ்வளவு கடுமையாக பேசின பிறகு வேல்முருகன் அதே அணியில் தொடர்ந்து இருக்க முடியுமா? அல்லது அதற்கு பிறகு ஒரு சமாதானம்
அவர் திமுக எம்எல்ஏங்க, அவர் என்ன பண்ண முடியும் இப்போ?
இல்லை, ஒருவேளை இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு சமாதானத்துக்கு வந்தால் கூட அங்கே தொடர்ந்து அவருடைய நிலை எப்படி இருக்கும்?
இல்லை, அதாவது முதல்ல 2026க்கு வருவோம். ஏன்னா 26ல் வந்து அவர் எங்கே இருப்பாருங்கிறது முக்கியம். 26ஓடு முடிஞ்சு போகுது இல்லை, அவர் திமுக எம்எல்ஏவா திமுக பேரில் உள்ள எம்எல்ஏவாங்கிறதெல்லாம் 2026ல் முடிஞ்சு போகுது. அப்போ 2026ல் அவர் வந்து கட்சி வந்து யாருடன் வந்து இப்போ போகிற போக்கை பார்த்தால் அவர்கள் கொங்கு இவர் பேசுகிறதும் சரி, அதாவது வேல்முருகன் வந்து எந்த அளவுக்கு போயிட்டார்னா, தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு தன்னுடைய நண்பர் வட்டத்தில் நிர்வாகிகளிடம் பேசியது, பாமகவிலிருந்து வெளியே வந்தவர், சில கசப்புகளால் அவர் வந்து பாமகவிலிருந்து வெளியே வந்தவர், தனியாக வந்தவர், ராமதாஸ், அன்புமணி ராமதாஸோடு சில மன வேற்றுமைகளால் வந்தவர். அவங்க இருக்கிற அதே அணியாக இருந்தாலும் ஒரு கால் பாமக அதிமுக கூட்டணி, இப்போ பாஜகவோட இந்த பாராளுமன்ற தேர்தலில் இருந்தாங்க, அதிமுக கூட்டணியில் போகலாம், இல்லை பாஜக கூட்டணியில் தொடரலாம், பாமக தெரியாது. ஆனால் பாமக வந்து இருக்கிற கூட்டணியிலே நம்ம போகிறதா இருந்தாலும் பரவாயில்லை. இதுவரை வந்து அந்த மாதிரி அவர் சொன்னதாக தெரியல. பாமக இருக்கிற கூட்டணியில் வேல்முருகன் இருக்க மாட்டார், வேல்முருகன் இருக்கிற கூட்டணியில் பாமக இருக்காது. இது பொதுவான சில விஷயங்கள்.
ஆனால் அவர் என்னொன்னும் சொல்கிறார் சார், திமுக நான் போக போகிறேன்னு சீமான்ட்ட சொன்னேன், சீமான் நல்லபடியாக போங்க அப்படின்னு வாழ்த்தி தான் என்னை அனுப்பிச்சி வச்சார், நீங்கள்லாம் அங்கே இருக்கணும், அந்த அணியில் இருக்கணும்னு என்னைய வாழ்த்தினார் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறாரு.
இல்லைங்க, அது வந்து பொதுவாக வந்து எல்லாரையும் தான் வளர்த்துவோம். இப்போ வந்து இங்கே சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் வந்து தேர்தல் நடந்துச்சு. அதில் ஒரே பதவியில் இருக்கக்கூடிய 3 அணிகளை சேர்ந்த என்னமோ ஒற்றுமை நீதி, ஏதோ ஒரு மாற்றத்திற்கான அணி, 3 அணி. 3 அணியிலையும் வந்து பொருளாளராகவோ செயலாளராகவோ நிற்கிறவங்க 3 பேர் சேர்ந்து சந்தித்து நின்றுக்கிட்டு ஒன்றா ஃபோட்டோ எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. 3 பேரில் ஒருத்தர் தான் ஜெயிச்சார். இது அவங்களுக்கு தெரியாதா? 3 பேரில் ஒருத்தர் தான் ஜெயிக்கணும். இந்த வாழ்த்துக்கள் சொல்கிறதெல்லாங்கிறது வந்து ஒரு சும்மா ஒரு அடிப்படை, அது கட்டிசி. அது வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட வாழும்போது வணக்கம் வாழ்த்துக்கள் தான் சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு அதனால் சீமான் அவரை வாழ்த்தினார்ன்றதுனால சீமான் திமுகவை சப்போர்ட் பண்ணார்னு அர்த்தம் இல்லை. 100 இடத்துல வந்து திமுகவை தொங்க விட்டு கிழிக்கிறார் சீமான். ஒரு இடத்துல வந்து இவருக்கு வாழ்த்து வேல்முருகன் பேரில் எல்லாம் யாருக்கிட்ட சொல்கிறாரோ அவர் பேரில் உள்ள அபிமானத்தினால நீங்கள் இருக்கிற இடத்துல நல்லா இருங்கன்னு சொல்லலாம். எல்லாரையும் வந்து என்னுடைய கருத்துக்கு நீங்கள் வந்து தான் ஆகணும்னு யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. சீமானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அந்த வகையில் இப்போ நமக்கு பொதுவாக சொல்ல போனால் திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை வந்து பற்றி கவலைப்படவில்லை. இவர்களை நம்ம அதாவது நாம் வந்து விலை பேசி எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இவர்கள் அதாவது கமாடிட்டின்னு சொல்லுவாங்க, விலை போகும் பொருட்களாக நினைக்கிறார்கள். வாக்கு வங்கினா அந்த வாக்கு வங்கி இப்போ ஒரு கொங்குன்னா ஒரு பகுதி, ஒரு சாதி அவங்க பின்னால் இருக்காங்க. இவர் வேல்முருகனுக்கு பின்னாலேயும் வன்னியர்கள் ஒரு பகுதி. இப்படி நீ வந்து அந்த சமயத்தில் இவங்களுக்கு ஒரு விலை கொடுத்து வாங்கிட்டா பேசாமல் இப்போ தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் கூட கொடுப்போம்னு அன்றைக்கி பார்த்துக்கலாம் இப்படிங்கிற அந்த ஒரு சர்வாதிகார மனப்பான்மை திமுக தலைமைக்கு இருப்பதாக ஒரு வெளியில் ஒரு பிம்பம் இருக்கிறது. இது திமுகவுடைய அதாவது 2026 தேர்தல் இதுக்கு வந்து இது நல்லதில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அதே போல் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நிலைமைப்படி தமிழ்நாட்டில் 5 அணிகள் இருக்கு.
அணிகள் இருக்கணும். அதாவது தாவேகானா இவர் விஜயுடைய கட்சியோடனோ அதிமுகவுடனோ வந்து கூட்டணி இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
இன்னைக்கு நிலைமைக்கு இல்லை அப்படிங்கிற
இன்னைக்கு நிலைமைக்கு இல்லைன்னு சொல்கிறார். அது எல்லாருமே அன்னன்னைக்கு சொல்லுவாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னுடைய குடும்பத்திலிருந்து என்னை தவிர வேறு யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னார். வரலையா? udhayanidhi சார் வரலையா?
udhayanidhi யும் வரவே மாட்டேன்னு அவரும் சொல்லியிருந்தார்.
udhayanidhi வந்து சினிமா எனக்கு இது அதுதான் எனக்கு பிடித்த தொழில், நான் அரசியலுக்கு வரவே மாட்டேன்னு சொன்னார். துணை முதல்வர் வரும்போது துரைமுருகன், KN Nehru, Ponmudi, EV Velu இவங்களுக்கெல்லாம் உள்ள அரசியல் அனுபவம், கட்சியில் உள்ள அனுபவம், சீனியாரிட்டி, வெளியிலேருந்து வந்த ஏவாவேலு போன்றவர்களை, அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்களை விடுங்க, அங்கேயே இருக்கிற துரைமுருகன், KN Nehru, Ponmudi இவங்களெல்லாம் விட துணை முதல்வர் வந்து மற்ற போது வந்து வாரிசு அரசியல் இல்லைன்னு சொல்கிறாங்க, குடும்ப அரசியல் இல்லைன்னு சொல்கிறாங்க, பிறப்பால் யாவரும் சமம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பிறப்பால் எங்கே சமம்? முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மகனாக இருந்ததுனால தானே வந்து அவர் வந்து துணை முதல்வராக முடிந்தது. துரைமுருகனுக்கு திறமை இல்லையா? KN Nehru மற்ற வேறு யார் ஒப்பிடும்போது இது அப்போவே கலைஞர் இருக்கும் பொழுதே துணை முதல்வராக துரைமுருகனை இப்போ கூடவே ஒரு பக்கம் ஆற்காடு வீராசாமி, ஒரு பக்கம் துரைமுருகன் தான் காரில் இருப்பாங்க. ஆனால் வந்து துணை முதல்வர்னு வைக்கும்போது யாரை வைக்கிறாரு? அவர் பையனை தான் வச்சார்.
அப்புறம் ஸ்டாலின் சார் வந்த உடனே இப்போ வந்து திமுக ஆட்சி அமைக்கும் போது ஏன் துரைமுருகன் இவ்வளோ சீனியர் ஆச்சு, அவரை முதலமைச்சர் ஆக்குனாங்களா? இல்லையே, ஸ்டாலின் தானே ஆக முடிஞ்சது. அப்புறம் மறுபடியும் வந்து துணை முதல்வராக வரும்போது அமைச்சராக வர்றதும் இவர் வரார், உதயநிதி வரமாட்டாருன்னு சொல்லப்பட்ட உதயநிதி வராரு. அதுக்கப்புறம் துணை முதல்வர் வரைக்கும் வந்துட்டார். அடுத்தது 2026 முதல்வர் வேட்பாளர் என்று பேசப்படும் அளவுக்கு வந்துட்டார். எப்போது அதனால் வந்து அரசியல்வாதிகள் பேசுவதையெல்லாம் வந்து மக்கள் வந்து சீரியஸாக எடுத்துக்கக்கூடாது. இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு மறுபடியும் பேசுவாங்க.
ஆனால் உதயநிதி இன்னைக்கு காலையில் ஒரு கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிட்டு பேசும்போது நான் மீண்டும் சொல்கிறேன்.
இல்லை, நீங்கள் ஒரு நிமிஷம், நீங்கள் அண்ணாமலை அது கேட்டீங்க, அதை நான் முடிச்சிடுறேன். இப்போ அண்ணாமலை வந்து என்ன சொல்கிறாருன்னா, அது எதனால் வந்துச்சுன்னா பிரம்மாண்ட கூட்டணி அமைப்போம்னு எடப்பாடி சொன்னார், மக்கள் விரும்பும் தொண்டர்கள் விரும்பும்னு. அதில் வந்து பாஜக இருக்குமா இருக்காதான்னு அவர் கமிட் பண்ணாமல் சொன்னார்.
ஆனால் நேற்று டிடிவி தினகரன் வந்து இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்கிறாரு.
சொல்கிறாரு டிடிவி தினகரன் வந்து பாஜக இல்லாமல் அதிமுக வந்து இருந்தால் அதிமுக சிதைந்து விடுங்கிற அர்த்தத்தில் பேசியிருக்காரு.
எடப்பாடி அவர்கள் பாஜக தலைமை ஏற்று இந்த அணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதான் அதை தான் சொல்கிறேன், இந்த கூட்டணி தான் வந்து அப்போ தான் திமுகவை எதிர்க்க முடியும்னு சொல்கிறார் டிடிவி தினகரன். இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஜெயக்குமார் வழக்கம் போல் வந்து இல்லை, பாஜகவுடன் அந்த அந்த பிரம்மாண்ட கூட்டணியில் பாஜக இருக்க முடியாது அப்படின்னு ஜெயக்குமார் பேட்டி கொடுக்குறாரு.
ஆனால் ஆர்பி உதயகுமார் எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டா சரி அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு.
இங்கே பாருங்கள், அதாவது திருப்ப திருப்ப நம்ம முன்னாலேயே கூட பேசியிருக்கோம், இது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தமிழக பாஜகவுக்கும் உள்ள பிரச்சனையே இல்லை, எடப்பாடியாருக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள ஈகோ யுத்தம், பர்சனல் ஈகோ யுத்தம். இதில் யார் வந்து பெரியவர் அப்படின்னு, இதில் வந்து அப்படியே ஒரு கூட்டணி வந்தால் கூட யார் முதல்வர் வேட்பாளர், யார் முதல்வராக வருவது, ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு ஏற்பட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் எடப்பாடியுடைய எதிர்பார்ப்பு நியாயம். ஏன் அப்படின்னு சொன்னால் அண்ணாமலை வந்து 5 வருடங்கள் தான் ஆகுது, 2019 வரைக்கும் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து வந்தார். எடப்பாடி எந்த காலத்திலிருந்தோ அவர் வந்து அதிமுகவில் இருந்திருக்காரு, கூடவே வளர்ந்துருக்காரு, இப்போ ஜெயலலிதா பீரியடில் மந்திரியாக இருந்திருக்காரு. அதான் அவருக்கு அவருடைய அரசியல் அனுபவமும் இவருடைய அரசியல் அனுபவம் பார்த்தா ஒரு 4 பங்கு 5 பங்கு அவருக்கு அதிகமாக இருக்குது. அதிமுக என்பது இன்றைக்கு தமிழக பாஜக தேசிய அளவில் விட்டுருங்க, தமிழக அளவில் வந்து பாஜகவை விட 4 மடங்கு இல்லை 8 மடங்கு பெரிய இயக்கம், உறுப்பினர்கள் அளவிலோ இல்லை அந்த வேர்கள் உள்ள அளவிலோ வந்து பெரிய இயக்கம், தலைவர்கள் நிர்வாகிகள் இருக்கிற இதுவோ பார்த்தீங்கன்னா அந்த வகையில் அப்படி ஒரு கூட்டணி ஏற்பட்டால் முதல்வர் வேட்பாளர் வந்து எடப்பாடியாகத்தான் இருக்க முடியும், இருக்க வேண்டும். ஆட்சியை பிடித்தால் முதல்வர் வேட்பாளர்னு முதல்ல அறிவிச்சாதானே அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கும் போது முதல்வருங்கிற ஒரு வாய்ப்பு வருது,
ஆனால் லண்டன் போயிட்டு வந்த பிறகு அண்ணாமலையோட அணுகுமுறையில் ஒரு மாற்றம் வந்திருக்கு.
வந்திருக்கு அப்படின்னு தான் நானும் நினச்சேன். ரெண்டு பேரும் வந்து ஒருவருக்கு ஒருவர் எதிர்ப்பாக முன்னால் வந்து எடப்பாடியை தனிப்பட்ட முறையில் இவரும் விமர்சனம் செய்வார், எடப்பாடியும் அண்ணாமலையை விமர்சனம் செய்வார்கள். இந்த லண்டன் பயணத்தின் போது அவருக்கு சில அறிவுறுத்தல்கள் வந்து செய்யப்பட்டதாக மேலிடத்திலிருந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருமே ஒரு சாஃப்ட் டோன் வந்து ரெண்டு பக்கமும் தெரியுது. இதில் ஜெயக்குமார் போன்றவர்கள் வந்து திடீர்னு வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அந்த ஹார்ட் கோர் ரிபல்ஸ்னு இளம், அந்த காலத்தில் இந்திரா காந்தி பீரியடில் யங் டர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இளம் துருக்கியர்கள்னு, ரிபல்ஸு. அந்த மாதிரி அந்த ரிபல்லியஸாக ஒரு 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 வித்தியாசமாக பேசக்கூடியவர் வந்து ஜெயக்குமார். அவர் எடப்பாடியோட சம்மதத்துடன் பேசுகிறாரா இல்லையா தெரியல. ஆனால் அதே சமயத்தில் ஆர்பி உதயகுமார் வந்து எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டால் அப்படிங்கிறாரு.
அதாவது கொங்கு
சப்போஸ் அண்ணாமலை தலைமையை ஏற்றுக்கொண்டால் அப்படின்னா என்ன அர்த்தம் வருது? அண்ணாமலை வந்து எடப்பாடியார் தான் சீஃப் மினிஸ்டர்னு வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர் என்று ஏற்றுக்கொண்டால் கூட்டணி அமைப்பதில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற அர்த்தமும் கொடுக்குது. அதே மாதிரி அண்ணாமலை வந்து இன்றைக்கு உள்ள சூழ்நிலைன்னு சொல்லும்போது நாளைக்கு உள்ள சூழ்நிலை யார் அறிவார் அப்படிங்கிற ஒரு வழக்கமான அரசியல் இதுலேயும் வருது. அது வரைக்கும் 5 முனை போட்டின்னு சொல்கிறாங்க. இது அதாவது 5 முனை போட்டி அப்படின்னு சொல்லி வந்தால் அது வந்து யாருக்கு ஆதாயமாக இருக்கும் அரசியல் என்றால் திமுகவிற்கு தான் ஆதாயமாக இருக்கும். இது வந்து ஒரு பெரிய, இது ஒரு இந்த அரித்மெட்டிக்ஸுக்கு இந்த கணக்குக்கு ஒரு பெரிய அரசியல் அறிவே வேண்டியதில்லை. சாதாரண பாமரனுக்கு கூட புரிந்த விஷயம்.
ஆனால் பலரும் சொல்கிறாங்களே சார், இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய கொங்கு மண்டல தலைவர்களும் தென் மண்டல தலைவர்களும் வந்து பாஜகவோட அணி சேர்றதை விரும்புகிறாங்க. ஆனால் வட மாவட்டங்களில் CV Shanmugam, Jayakumar போன்றவர் வந்து விரும்பலை. ஏன்னா கடந்த தேர்தலில் அவங்க தான் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க, மற்ற இடங்களில் உள்ளவங்க விரும்புகிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த இது ஜல்லாகிறது ஒரு சிக்கல் இருக்குது.
இல்லை, ஜெயக்குமார் விஷயத்தில் நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அவர் விரும்பலைங்கிறது தெரியுது, அவரை வெளிப்படையாகவே தெரியுது. CV Shanmugam வந்து முதல்ல விரும்பலை, இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக பாஜக கூட்டணியை வந்து தவறில்லைன்னு பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியுது. எடப்பாடியார் வந்து அந்த அந்த ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு அந்த அவங்க நிர்வாகிகள் கூட்டத்திலிருந்து வெளியே வரும்போது CV Shanmugam வந்து எடப்பாடியாரை எதிர்த்து சில கமெண்ட்டுகள் வந்து வெளியில் வந்து கோபமாக பேசியதாக பத்திரிகை தகவல்கள் சொல்கின்றன. என்ன அவர் ஒருத்தர் தான் கட்சின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரா? அவன் நம்மெல்லாம் கட்சி இல்லையா? நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் கட்சியை வளர்த்துருக்கோம், அவர் ஒருத்தர் தானா அப்படின்னு வரும்போது கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது தெரியுது. இந்த கருத்து வேற்றுமைக்கு காரணமே இந்த கூட்டணி விஷயம்தான். இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது வேற என்ன இருக்க முடியும்? ஆளுங்கட்சியாக இருந்தால் கூட இலாக்கா, துறை, மற்ற எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம் கருத்து வேற்றுமைக்கு. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட்டணி ஒன்று தான். இந்த கூட்டணி விஷயத்தில் வேலுமணி போன்றவர்கள் வந்து தங்கமணி மற்றவர்கள் வந்து பாஜக கூட்டணியை ஏற்க தயாராக இருப்பது போலத்தான் செய்திகள் வருகின்றன. CV சண்முகமும் ஏறத்தாழ அந்த நிலைக்கு வந்துவிட்டார். இதில் வராதவர் முக்கியமாக ஜெயக்குமார். எடப்பாடி இப்படியும் அப்படியுமா பேசுகிறாரு. அது ஒரு ஒரு கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வழவழா குழகுழான்னு பேசுகிறாரு. இப்போ என்னன்னால் 5 முனை இதை ரைட்டு, கூட்டணி வரது வராதது அவங்களுடைய விருப்பம். நீங்கள் கூட்டணி வாங்க நம்ம சொல்கிறத விட அவங்க தானே முடிவு பண்ணணும். அப்படி கூட்டணி அமைக்காமல் 5 முனையாக இருந்தால் அது வந்து நிச்சயமாக திமுகவுக்கு சாதகமாக அமையும்.
அடுத்தடுத்து என்ன நடக்குங்க நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்ப்போம்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி, வணக்கம்.